நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகள் வழியிலும் அழகு நீர் வீழ்ச்சியே. பெற்றாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அட குத்தால சுகவாசம். அம்மா கண்ணு, சொல்லம்மா கண்ணு.
சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்பொழுது அரியாலை புங்கங்குளம் புகையிரத நிலையத்துக்கிட்ட நிற்கிறேன். அரியாலை மத்திய சனசமூக நிலையத்தில் இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராம் நடக்க இருக்குது. அது என்ன ப்ரோக்ராம்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே கடந்த மாதம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தின் வெளி அரங்கில் இடம்பெற்றிருந்த Saregamapa Lil Champs season ஃபோரோட டாப் டென் கண்டஸ்டன்ட் பங்கேற்கிற ஒரு இசை நிகழ்ச்சி. அது மழை காரணமாக தடைப்பட்டது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ அந்த ப்ரோக்ராம் மீளவும் இன்று இடம்பெறுது அரியாலையில். இன்றைக்கும் கிட்டத்தட்ட மப்பு மந்தாரமாக இருக்குது. இன்றைக்கு ஆடிப்பெருக்கு. அப்போ ஆடிப்பெருக்குக்கு பொதுவாகவே மழை வரும்னு சொல்லுவாங்க. அந்த ஆடிப்பெருக்கில் இந்த நிகழ்ச்சி நடைபெறப் போகுது. இந்த மழை லைட்டாக தூறினாலும் பெரிய அளவில் இல்லை. இப்போ நான் இந்த அரியாலை சரசமூக நிலையத்தில் நிற்கிறேன். உள்ளூர் தான் நிகழ்ச்சி நடக்க போகுது. நிகழ்ச்சியை ஏறக்குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. Archana பேசி கொண்டிருக்கிறது எனக்கு தெரியுது. ஸோ உள்ளூர் போய் பார்ப்போம். இன்னும் எங்களை மனசுக்கு விருப்பமான நிறைய பாடகர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க எப்படியான பாடல்களை பாடுறாங்க ரெண்டதெல்லாம் பார்ப்போம். வாங்க உள்ளூர் போவோம். இசை நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய மைதானம்.
எல்லாருமே ஒரு பெரிய கைத்தட்டல் on the keyboard master.
Srimathi யின் பாடலோட தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது. சதீஷ் அண்ட் பேண்ட் இந்தியாவிலேருந்து நேராக வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே நிறைய ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த பாடல்களை தான் முழுமையாக தெரியல, ஏன்னாண்டா காப்புரிமை பிரச்சனை இருக்குதானே. சில சில ஹைலைட்ஸ் எல்லாம் முக்கியமான கட்டங்களை தரலாம்.
குமரி நாட்டினிலே குவிந்த எந்த மலையே தேடி வந்தோம் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலையே தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை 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 மாமுனியே முருகையா, மருதமலை மாமுனியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமுனியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமுனியே முருகையா. அழகிய சந்தன அழகிய குங்குமம், அழகிய சந்தன அழகிய குங்குமம் ஐயா, உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமுனியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமுனியே முருகையா.
முறையும் மேடைக்கு வரும்போது அழகான தமிழ் வார்த்தைகள், தமிழ் பாடல்களை கத்துக்கிட்டு அவ்வளவு அழகா மேடையில வந்து பாடுற ஒரு அற்புதமான ஒரு டேலண்ட் தான். இவங்களுக்கு எத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே அளவுக்கு ஃபேன்ஸ் எங்க அப்பா பண்ற சேட்டைக்கும் இருக்காங்க. இன்னைக்கும் அவங்க அப்பா வந்திருக்காரு. ஃபுல் ரெக்கார்டிங் ஆக்சுவலி நம்ம கிட்ட ஃபுட்டேஜ் இல்லைனாலும் பரவாயில்ல, டாடி கிட்ட ஃபுல் ஃபுட்டேஜ் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சூப்பர் சப்போர்ட்டிவான ஒரு தந்தை. இந்த அழகிய தருணத்துல தியா நாயன் அவர்களை ஒரு பெரிய கைத்தட்டலோட மேடையில welcome பண்ணிடலாம். Please put your hands together for Diya Nayan.
சங்கரா நாகசரீரா பரா வேதவிஹரா ஜீவேஸ்வரா சங்கரா.
A R Rahman சாருடைய பாடல்கள் மட்டும் தெரிந்தவர்களுக்கு மீண்டும் எம்எஸ்வி ஐயா பாடல்களை அவங்களுடைய பிளேலிஸ்ட்ல ரூல் பண்ண வச்சவர். டிவைனேஷன்றது அவருடைய பேருங்க. எம்எஸ்வி ஐயாவுடைய குடும்பத்தினரே வந்து மெல்லிசை மன்னர் எங்கள் தந்தை, மெல்லிசை இளவரசர் தான் உங்கள் திவினேஷ் அப்படின்னு சொன்னாரு. உங்கள் திவினேஷ் அப்படிங்கும்போது எங்கள்னு சொல்லல, உங்கள் திவினேஷ் சொன்னாரு. Please put your hands together, ladies and gentlemen, for the title winner of Saregamapa Little Champ Season four, the one and only Divinesh, everybody! Hi, Divinesh. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் உங்களுக்காக காத்துட்டு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஸ்ரீலங்கா மக்களே, எப்படி இருக்கீங்க?
திவினேஷ் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? நம்ம டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவன் அழுதான். ஏன்னா அவன் டைட்டில் வின் பண்ணது அவனுக்கு தெரியல. கட் பண்ண கேக் அவன் கட் பண்ணலன்னு ஃபீல் பண்ணான். அவனுக்கு புரிந்த ஒரே விஷயம் உங்களுடைய கைத்தட்டல் மட்டும்தான். அதான் நிறைய கைத்தட்டல் கொடுங்க, நிறைய விசில் அடிங்க. எங்களுடைய குழந்தைங்க எல்லாருக்கும் உங்களுடைய கைத்தட்டலும் விசில் மட்டும்தான் மிகப்பெரிய விருது. அதை கொடுத்துக்கிட்டே இருங்க. திவினேஷ் என்ன பாட்டு பாட போறீங்க?
நான் ஆணையிட்டேன்.
நீங்க ஆணையிட்டால் எல்லாரும் உங்களுக்கு கை தட்டிக்கிட்டே இருப்போம். நல்லா பாடிட்டு All the best.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தான், அதை தெரிந்து செய்தான், அவன் தேவன் என்றால் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தான், அதை தெரிந்து செய்தான், அவன் தேவன் என்றால் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகள் வழிவிடும் அழகு நீ விழிச்சே, எனக்கு நீ உன்னை தர எனக்கு ஆராய்ச்சே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது? ரோஜா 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 ரோஜா. வெச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அட குத்தால சுகவாசம். அட இப்போதும் எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம் இந்த பூமேனி காணாத கண்ணென்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. சின்ன பூமேனி காணாத கண்ணென்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. ஓ ஓ நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனசு. ஓ ஓ
Thank
கண்ணு சொல்லமா கண்ணு. என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, புடிச்ச மோதித்த பட்ட பாடு பாத்தியா? யாருக்கும் பங்கிடாத சிங்கந்தான், யாருக்கும் பங்கிடாத தங்கந்தான். அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான்.
அந்த அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே, அந்த கண்ணன் தென்றல் ஆடி வரும் கண்கள் கண்டேனே. அம்மா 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 ஏ அம்மா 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 ஏ தாமரையே, உன் பாதம் கண்டேனே, உன் பட்டு தாவணி தெரிய தெரிய மீதம் கண்டேனே. அம்மா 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 அம்மா, ஏ அம்மா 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 அம்மா.